Hi friends, welcome to Learn English with Nandini. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லெசன் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் English கத்துக்க போறீங்களா? எப்படி English கத்துக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியாம இருக்கா? அப்போ நம்ம சேனல் உங்களுக்கு தான். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எதை ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டா English பேசலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம சேனல்ல ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி ஃப்ரீ Spoken English சீரீஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்ல நிறைய வீடியோஸ் வந்து நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதுல எதை ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டா நம்மளால ஈஸியா பேச முடியும், அடுத்தடுத்து எப்படி கத்துக்கலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். அதுல நிறைய பேசிக்கான கிராமர் வீடியோஸும் இருக்கு, ப்ராக்டிக்கல் லெசன்ஸும் இருக்கு. ஸோ நீங்க அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸும் ஏதாவது கத்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல்ல நிறைய பேசிக்கான கிராமர் வீடியோஸ் வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்க போறேன். அது உங்க எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்பதான் நீங்க English கத்துக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, நம்ம தினந்தோறும் நிறைய வாக்கியங்கள் வந்து நம்ம தமிழ்ல பேசிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் English ல தெரிஞ்சது அப்படின்னா நம்மளால ஈஸியா வந்து English ல பேச முடியும் இல்லையா? இதுக்கு எந்த விதமான கிராமரும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த சென்டென்சஸ்க்கு இதுதான் அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே அந்தந்த நேரத்துல நீங்க அந்த சென்டென்ஸை ஈஸியா வந்து பயன்படுத்தி பேசலாம். அதுக்கு பேரு தான் Daily use Sentences அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சேனல்ல நம்ம ஏற்கனவே நிறைய Daily use Sentences வந்து போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது என் ஸ்கிரீன்ல ஃப்ரீ Spoken English சீரீஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல இது வரைக்கும் நான் போட்டிருந்த எல்லா வீடியோஸும் இருக்கும். நீங்க அதுல போய் பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு டுவெண்ட்டி Daily use Sentences தான் நான் தமிழ்ல சொல்லிட்டு அதோட அர்த்தம் சொல்லிட்டு English ல வந்து சொல்ல போறேன். இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கும் ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் வந்து நான் தமிழ் சென்டென்சஸ் வந்து கொடுப்பேன். நீங்க அதை சர்ச் பண்ணி அதோட English சென்டென்சஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்க வந்து கமெண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த டாபிக் வந்து ரொம்பவே நல்லா புரியும். நிறைய Daily use Sentences வந்து கத்துக்கிறதுக்கு உங்களுக்கு அது வாய்ப்பாகவும் அமையும். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு சென்டென்சஸுக்கும் தமிழ்ல அர்த்தம் சொல்லிட்டு தான் English சென்டென்சஸ் வந்து சொல்ல போறேன். ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா இதோட அர்த்தம் வந்து உங்களுக்கு புரியாம போயிடும். நம்ம அர்த்தம் தெரிஞ்சு படிச்சோம் அப்படின்னா நீங்க மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற சென்டென்ஸ் கத்தாதே. கத்தாதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இப்ப யாராவது கத்திட்டு இருக்காங்கன்னா கத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி English ல சொல்லலாம்? Don't shout. எப்படி சொல்லலாம்? Don't shout.
உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிட்டே வாங்க. ஓகேவா? கத்தாதே அப்படின்னா don't shout. இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாமா? பயப்பட வேண்டாம். இப்போ ஒருத்தர்ட்ட நீங்க சொல்றீங்க, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? Don't panic. எப்படி சொல்லலாம்? Don't panic. ஓகேவா? அப்படின்னா பயப்படாதீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், சத்தமாக பேசு. இப்போ ஒருத்தர் வந்து மெதுவா பேசிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க சொல்றீங்க சத்தமா பேசுங்க அப்படின்னு சொல்றீங்க. அதை எப்படி English ல சொல்லலாம்? Speak up. எப்படி சொல்லலாம்? Speak up. Speak up அப்படின்னா சத்தமாக பேசு அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். வழியே இல்லை. அதாவது இப்ப நம்ம சொல்லுவோம்ல, இதுக்கு வேற வழியே இல்லை, இதுக்கு இதுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அந்த மாதிரியா நம்ம சொல்லுவோம்ல, அதை எப்படி சொல்லலாம்? நோ வே அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நோ வே. இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். நான் பயப்படவில்லை. இப்போ ஒருத்தர் வந்து சொல்றாங்க, நான் வந்து இதுக்கெல்லாம் நான் பயப்படலை அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி சொல்லலாம்? I am not afraid. எப்படி சொல்லலாம்? I am not afraid. இதெல்லாம் ரொம்பவே ஈஸியான சென்டென்சஸ் தான். ஸோ நீங்க ஈஸியாக அதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். I am not afraid அப்படின்னா நான் பயப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ், குளி. இப்போ நம்ம வந்து குழந்தைங்கிட்ட எல்லாத்தையும் சொல்றோம்ல, போய் குளி அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? Take a bath. எப்படி சொல்லலாம்? Take a bath. Take a bath அப்படின்னா குளி அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், என்ன நடந்தது? இப்போ ஒருத்தட்ட வந்து கேட்கணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கணும். அதை எப்படி English ல கேட்கலாம்? What happen. எப்படி கேட்கலாம்? What happen அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், என்னை நினைத்து பார். இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட சொல்றோம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு என்ன நினைச்சு பாரு அப்படின்னு நம்ம சொல்றோம், என்னை பத்தி யோசி அந்த மாதிரியா நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு எப்படி English ல சொல்லலாம்? Think about me. எப்படி சொல்லலாம்? Think about me. என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிட்டே வாங்க. Think about me. Think about me அப்படின்னா என்னை நினைத்து பார் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். உனக்கு எவ்வளவு தைரியம். இப்ப நம்ம ஒருத்தர்ட்ட சொல்றோம், உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு நம்ம கேட்போம்ல, இதெல்லாம் சாதாரணமா நம்ம பயன்படுத்துற Tamil வாக்கியங்கள் தான். இதுக்கு English ல என்னவா இருக்கும்? How dare you. எப்படி சொல்லணும்? How dare you.
அப்படின்னா உனக்கு எவ்வளவு தைரியம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், தயங்க வேண்டாம் அப்படின்னா சில பேர் வந்து சில விஷயத்துக்கு வந்து தயங்குவாங்க இல்லையா? அப்ப நம்ம அவங்க கிட்ட என்ன சொல்லுவோம்? நீ வந்து தயங்காத அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு எப்படி English சொல்லலாம்? Don't hesitate. எப்படி சொல்லலாம்? Don't hesitate. Don't hesitate அப்படின்னா தயங்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், நான் சொல்வதை செய். இப்போ நம்ம குழந்தைங்கிட்ட சொல்றோம், நான் சொல்றதை செய் அப்படின்னு சொல்றோம். இது ஒரு ஆர்டர் போடுற மாதிரி தான். அதை எப்படி English ல சொல்லலாம்? Do what I say. எப்படி சொல்லலாம்? Do what I say. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ அடுத்த சென்டென்ஸ், ஒத்தி வைக்காதே அப்படின்னா இப்போ ஒரு விஷயத்தை இப்ப செய்யறதுக்கு பதிலாக நம்ம தள்ளி போடுறது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்கு English ல don't postpone. எப்படி சொல்லலாம்? Don't postpone அப்படின்னா ஒத்தி வைக்காதே அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ், எனக்கு தெரியப்படுத்து அப்படின்னா எனக்கு அந்த விஷயத்த வந்து சொல்லு. இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா எனக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு நம்ம English லயும் தமிழையும் சேர்த்து சொல்லுவோம். அதை எப்படி English ல சொல்லலாம்? Inform me. ரொம்பவே ஈஸி தான். Inform me. இதெல்லாம் ரொம்பவே குட்டி குட்டி சென்டென்சஸ் தான். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே அந்தந்த நேரத்துல உங்களால வந்து ஈஸியா பேச முடியும். ஸோ நீங்க அந்த இடத்துல இந்த சென்டென்ஸை பயன்படுத்தி பேசும்போது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்ம வந்து English ல பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது நீங்க English கத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க எப்படி கிராமர் கத்துக்கிறீங்களோ அதே சைட் பை சைட் நீங்க இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான லெசன்ஸும் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு English வந்து சீக்கிரமா பேசுறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான நீங்க எதை கத்துக்கிட்டா ஈஸியா English பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. இப்போ அடுத்த சென்டென்ஸ், நீ எப்பொழுது வந்தாய்? இப்போ ஒருத்தட்ட கேட்கணும், நீ எப்ப வந்த அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அதை எப்படி English ல கேட்கலாம்? When did you come? எப்படி கேட்கலாம்? When did you come? அப்படின்னா நீ எப்பொழுது வந்தாய் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். நல்லா பண்ணு அப்படின்னா நல்லா செய். இப்போ ஒருத்தரை வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்றோம், இதை வந்து நீ நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? ரொம்பவே ஈஸி தான். Do well. எப்படி சொல்லலாம்? Do well.
அப்படின்னா நல்லா பண்ணு அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். முன்னாடி போ அப்படின்னா இப்போ வந்து ஒரு இடத்துல இருந்து நீ வந்து முன்னாடி போ அப்படின்னு நம்ம சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? Go forward. எப்படி சொல்லலாம்? Go forward. Go forward. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ அடுத்த சென்டென்ஸ், என் கூட வா. இப்போ ஒருத்தரை வந்து நம்ம கூப்பிடுறோம், நீங்க என் கூட வாங்க அப்படின்னு நம்ம சொல்லி கூப்பிடுறோம். அதை எப்படி சொல்லலாம்? Come with me. எப்படி சொல்லலாம்? Come with me. Next sentence, மறந்துடாத. இப்போ நம்ம ஒரு விஷயத்த ஒருத்தர்ட்ட சொல்லிட்டு ஞாபகப்படுத்துறோம், இதை மறந்துடாத அப்படின்னு சொல்லணும். அதை எப்படி சொல்லலாம்? Don't forget. எப்படி சொல்லலாம்? Don't forget. Forget அப்படின்னா மறந்துடுறது. ஸோ don't forget அப்படின்னா மறந்துடாத அப்படின்னு அர்த்தம். பாத்தீங்களா, இந்த சென்டென்சஸ் எல்லாமே நம்ம டெய்லி பயன்படுத்துற சென்டென்சஸ் தான். இதுக்கு நம்ம English Sentences தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து ஈஸியா வந்து எதை பத்தி யோசிக்காம, கிராமர் எதை பத்தி யோசிக்காம இதுக்கு இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால ஈஸியா வந்து Englishல பேச முடியும். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்த்துடலாம். ஓடாத. இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட சொல்லணும் ஓடாத அப்படின்றது எப்படி சொல்லலாம்? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். Don't run. என்ன சொல்லலாம்? Don't run. இப்போ அடுத்த சென்டென்ஸ், என்னிடம் கேள். இப்போ உனக்கு ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. சோ என்னிடம் கேள் அப்படின்றது எப்படி சொல்லலாம்? Ask me. எப்படி சொல்லலாம்? Ask me. அவ்வளவுதாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு டுவெண்ட்டி குட்டி குட்டி சென்டென்சஸை பார்த்தோம். அதோட Tamil சென்டென்சஸை பார்த்துட்டு அதோட English சென்டென்சஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளவுதான். இதை நீங்க திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டே டு டே லைஃப்ல உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ சரி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயோ இந்த மாதிரி பேசும்போது இதை பயன்படுத்தி பேசுங்க. அப்படி பேசும்போது உங்களுக்கே வந்து ஒரு கான்பிடென்ட் வரும். இப்போ உங்களுக்கான ஒரு ஃபைவ் Tamil சென்டென்சஸை பார்த்துடலாம். இதுக்கு நீங்க தான் ஆன்சர் கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணணும். இப்போ அதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், எப்பவாவது. நம்ம சொல்லுவோம்ல எப்பவாவது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது. செகண்ட் ஒன், உனக்கு என்னாச்சு. தேர்ட் ஒன், உள்ளே போ. ஃபோர்த் ஒன், நல்லா சாப்பிடு. ஃபிஃப்த் ஒன், இருக்கலாம். இந்த அஞ்சு சென்டென்சஸுக்கு எது English Sentences அப்படின்னு நீங்க தான் கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டாபிக் வந்து நல்லா புரியும். இன்னும் இதே மாதிரி நம்ம நிறைய Daily use Sentences வந்து போட போறோம். ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது English பேசுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி English கத்துக்கிறாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா English கற்றுக்க போகிற பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இன்னும் இந்த ஃப்ரீ Spoken English சீரீஸில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. இன்னும் ஒவ்வொரு இடத்துலையும் எந்த மாதிரி பேசலாம் அதை பற்றி தான் நான் அடுத்த வீடியோஸ் வந்து போட போகிறேன். அதே மாதிரி நிறைய கிராமர் வீடியோஸும் வரப்போகுது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாலே உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து English பேச முடியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துறதோட நிறுத்திடாம நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா English அப்படின்றது ஒரு லாங்குவேஜ். ஸோ English மட்டும் கிடையாது, எந்த ஒரு லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கிட்டு பேசணும் அப்படின்னாலும் ப்ராக்டிஸ் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம பேசி பேசி பழகுனா மட்டும்தான் நம்மளால அந்த லாங்குவேஜ்ல வந்து நல்லா பேச முடியும். ஸோ நீங்கள் தப்பாக பேசினாலும் பரவாயில்லை, இனிமேல் நீங்கள் பேச ட்ரை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கே வந்து அந்த ஃப்ளோ வந்து கரெக்டாக வரும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வீடியோவை ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா இந்த Daily use Sentences எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்தந்த நேரத்தில் அதை பயன்படுத்தி பேசுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு கிராமர் வீடியோ தான் வரப்போகுது. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. Okay friends, thanks for வாட்சிங் my video.